கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூடி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Jesus. நன்றி அப்பா, நன்றி அப்பா. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் இருக்கிற வீடுகளிலே உம் ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் ஆண்டவரே. விசுவாசிகளுடைய வீடுகளிலே உம் ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தால் கழுவும் ஆண்டவரே. உரபா லக்கரபா ஷபலி கரபா ஹதுரி தனலரதரபா. Thank you Jesus, thank you Jesus. உம்முடைய கரத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும், அன்பினால் இன்று அலங்கரியும், அன்பினால் இன்று அலங்கரியும். ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. ஜெபிக்க வைக்கும் எங்கள் ஜெப வீரனே, துதிக்க தூண்டும் துணையாளரே, சாத்தானின் சகல தந்திரங்களை தகர்த்தெறிய வாருமையா. சாத்தானின் சகல தந்திரங்களை தகர்த்தெறிய வாருமையா. ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. மனதை புதிதாக்கும் மன்னவனே, மறுரூபமாக்கும் ஐயா. மனதை புதிதாக்கும் மன்னவனே, மறுரூபமாக்கும் ஐயா. ராஜாவின் இரண்டாம் வருகைக்காக எந்நாளும் ஏங்க செய்யும். ஏசு ராஜாவின் இரண்டாம் வருகைக்காக எந்நாளும் ஏங்க செய்யும். ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும், அன்பினால் இன்று அலங்கரியும், அன்பினால் இன்று அலங்கரியும். சங்கீதம் அறுபத்தி ஐந்து நான்கு. Let's turn our Bibles to Psalm sixty-five and verse four. உம்முடைய பிராகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம். Psalm sixty-five and verse four.
Blessed is the man whom thou choosest and causest to approach unto thee, that he may dwell in thy courts. We shall be satisfied with the goodness of thy house, even of thy holy temple. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன். I was glad when they said unto me, let us go to the house of the Lord. See, when you go to the house of the Lord, it is not by yourself, but it is because the Lord's choice is upon you. தேவன் ஒருவரை தெரிந்து கொண்டு அவர்களை ரட்சித்து அவர்களை தம்முடைய ஆலயத்திலே கொண்டு வந்து சேர்க்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். சங்கீதம் அறுபத்தி ஐந்து நாலிலே, உம்முடைய பிராகாரங்களில் வாசமாய் இருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். மேத்யூ ஃபைவ் சிக்ஸ் செவனில் நம்ம பார்க்குறோம். Blessed are they, blessed are the pure in heart, blessed are the meek. எத்தனையோ blessed blessedன்னு பார்க்குறோம், பாக்கியவான்கள் என்று சொல்லி. இங்கே ஒரு பாக்கியவானை பார்க்கிறோம். தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டு சேர்த்து கொள்ளப்பட்டு அவருடைய பிராகாரங்களில் வாசமாயிருக்கும்படி இருக்கிறவன் பாக்கியவான். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உம்முடைய வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம். We shall be satisfied with the goodness of thy house. தேவனுடைய ஆலயத்திலே போகும் பொழுது அதனாலே நமக்கு பெரிய நன்மைகளை தேவன் வைத்திருக்கிறார். அநேகர் வந்து ஆலயத்துக்கு போவதிலே சில தடைகள் வந்து சிலருடைய வாழ்க்கையில காணப்படலாம். ஆனால் அந்த தடைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். அதனால தான் இயேசு சொன்னார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். இந்த விஷயத்தில் யாரெல்லாம் ஆலயத்துக்கு போக முடியாம, அதாவது சிலர் வந்து என்ன சாக்கு சொல்லுவாங்கன்னா, நான் வந்து வேலைக்கு போயிட்டு ரொம்ப டயர்டாயிடுச்சு, தூங்கிட்டேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. எத்தனையோ ஃபர்ஸ்ட் சர்வீஸ் செகண்ட் சர்வீஸ் அப்படியெல்லாம் இந்த நாட்களிலே இருக்கிறது. அது மாதிரி நேரத்தை எடுத்து ஆண்டவரை தேடும்படியாக, ஆண்டவர் தான் வேலையை கொடுக்குறார். ஆனால் அந்த வேலையை கிடைத்த உடனே ஆண்டவரை மறந்து விடுகிற சூழ்நிலைகள் வருகிறது. அப்படி இல்லாதபடிக்கு தேவன்தான் நம்முடைய கை கிரியைகளை ஆசீர்வதிக்கிறார். அப்ப கையின் கிரியைகளை ஆசீர்வதித்து ஆண்டவர் வேலையை கொடுத்த உடனே நம்ம வீட்டில் இருக்காதபடிக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமைகளிலே கர்த்தரை கனம் பண்ணும்படியாக ஆலயத்துக்கு போவது நமக்கு நல்லது. சங்கீதம் எண்பத்தி நாலு நாலுல வாசிக்கிறோம், உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்து கொண்டிருப்பார்கள். Blessed are they that dwell in thy house, they shall be still praising thee. எதற்காக நம்ம ஆலயத்திற்கு போகிறோம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, துதிக்கும்படியாக. ஆண்டவர் வந்து அந்த வாரம் முழுக்க, அதாவது Sunday is the first day of the week. So when you give the first place to God, God will be blessing from you from Monday to Saturday.
ஆண்டவருடைய பாதத்திலே நம்ம தங்கி இருக்கும்படியாக தான் கர்த்தருடைய ஆலயத்திற்கு நம்ம போகிறோம். நீங்க சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டுல நம்ம வாசிக்கிறோம், கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாக இருந்தேன். நான்காவது வசனம், அங்கே இஸ்ரவேலுக்கு சாட்சியாக கர்த்தருடைய ஜனங்களாகிய கோத்திரங்கள் கர்த்தரின் நாமத்தை ஸ்தோத்திரிப்பதற்கு போகும். We go there to praise and exalt the name of Jesus. ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தும்படியாக இயேசு சொன்னார், நான் உயர்த்தப்பட்டிருக்கும் பொழுது ஆத்துமாக்களை என்னிடமாக நான் சேர்த்துக் கொள்வேன். Jesus said, if I be lifted up from the earth, I will draw all men unto me. இப்போ ஆத்துமாக்களை ரட்சிப்பதற்கு ஒரு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலராக ஆலயத்திற்கு நாம் போகும் பொழுது அது வந்து ஆண்டவர் ம- மற்றவர்களுக்கு அது சாட்சியாக இருக்கும். நமக்கும் அந்த ஆலயத்தில் இருக்கிற நன்மை, ஆவிக்குரிய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. We go to uh, praise the Lord on the Lord's day. Uh, இதுவரைக்கும் நீங்கள் ஆலயத்திற்கு ரெகுலராக போகாமல், ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா first week and third week, first week second week வருவாங்க, கம்யூனியன் வருவாங்க, அடுத்த வாரம் வருவாங்க, அடுத்த ரெண்டு வாரம் சபையிலே அவர்கள் காணப்பட மாட்டார்கள். இப்படிப்பட்டவர்கள் நிரந்தரமாக ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களையும் மகிழ்ச்சி சமாதானத்தை அனுபவிப்பது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா எந்த ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறோம், அங்கே வந்து they require discipline. நீங்கள் ஆஃபீஸ்க்கு இஷ்டத்துக்கு நீங்கள் லீவ் போட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களால் உங்களுடைய பாஸை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அதே போல தான் நம்முடைய ஆண்டவரும் அந்த ஒழுங்கும் கிரமமாக எல்லாவற்றிலும் இருக்க வேண்டும். இங்கே இயேசுவை குறித்து வாசிக்கிறோம், ஓய்வு நாளில் ஆஹ், வழக்கத்தின்படியே அவர் ஓய்வு நாளுக்கு சென்றார் என்று சொல்லி, ஓய்வு நாளில் வாசிக்க எழுந்து நின்றார் என்று சொல்லி, அந்த வழக்கம், he had a habit of going to the uh, father's house, the Lord, the Lord's house or the church. அந்த காரியத்திலே குறைகள் இருக்குமானால் ஆண்டவர்கிட்ட நீங்கள் சொல்லுங்க. ஏன்னா நம்முடைய குறைகள் குற்றங்களை நம்ம அறிக்கையிட்டு அதை சீர்படுத்தும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்முடைய குறைகள் குற்றங்களை மன்னித்து நம்ம நம்மை நேர் வழிப்படுத்தி நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த வேளையில கூட ஆலயத்திற்கு வர முடியாதபடி ஆண்டவரே அப்பா ஒரு சிலர் ஆஹ், தடைப்பட்டிருக்கிறாங்க. அவர்கள் அந்த தடைகளை மேற்கொண்டு ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன் என்று நீர் சொன்னீரப்பா. I will make him a pillar in the temple of my God. ஆண்டவரே ஸ்தோத்திரம். அப்படியாக உலகத்தையும் மாம்சத்தையும் பிசாசையும் மேற்கொள்ள ஒவ்வொருவருக்கும் வேண்டிய கிருபைகளை தந்து வழி நடத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.